மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
சரி பிள்ளைகளே, வணக்கம், காலை வணக்கம். இன்று நாங்கள் சித்திர பாடத்திலே வழக்கம் போல நாங்கள் சித்திரங்கள் வரைந்து காட்டுவோம். இந்த சித்திரத்திலே இன்று மழைக்காட்சி, மழை காலத்திலே இந்த மாதிரியான சம்பவங்கள் வரும். குடை பிடிக்கணும் மத்தாட்சி மதகளால் வெள்ளமே இருக்கும், தண்ணி காட்டணும். மக்கள் அந்தரப்பட்டு பேக்குகளில் சில பேர் குடை இல்லாமல் போகணும். இது அதை மூடிக்கொள்ளும், எல்லாரும் கூட பிடிக்க முடியும். 4 பேர் போனால் ஒரு ஆள் குடை இல்லாத கூட அவர் துணியால் போர்த்து கொண்டு அதில் பொருத்தின் துணியால் போர்த்து கொண்டு அப்படியான காட்சிகளை வரைந்து காட்டுவதை, இயற்கையாக நடக்கிறதை நாங்கள் வரைந்து காட்டுவோம். சரியா? நாங்கள் இப்போ மழை காட்சி கீழே சிறுவர்கள் அப்படி வயது ஒரு அப்படி 2 3 நாங்கள் மனிதர் கூட. சரியா? அப்போ சரி, நாங்கள் சொல்லுவோம். மழைக்காட்சி இருந்தால் ஒரு மதல் ஒன்று இருக்கும். தண்ணி உள்ள மத வாய்க்காதான் வீதியில் இருக்கிறது. இது ஒன்று, இது காட்டலாம். அது குத்திகள் இருக்கும். நடக்கும். இந்த சிறு வழியாக எங்கள் வீதிகளை ரோட்டு வழியில் கான் போட்டு பின்ன ஒரு ஒழுங்கு பக்கத்தில் இப்படி மத கண்டு மதபடி கண்டு பஸ்ஸில் இறங்கு அந்த அப்படியே அடையாளம் காட்டணும். இயற்கையை காட்டலாம். வேறு என்ன காட்டலாம்? கட்டிடம் கொண்டு காட்டலாம். இங்கே அதை களை போகிற பிள்ளை களத்தில் இப்படியான கட்டிடங்கள் இருக்குமா போல காட்டுவேன். அதை முன்னாடி இதுக்குள்ள இந்த மனிதர்களை போடணும். மழை காட்சி புள்ள பிடிச்சி கொண்டு ஒரு பிள்ளை நிற்கிறாருன்னா பிள்ளை மழை காலம் புள்ள பிடிச்சி கொண்டு போகலாம். ஒரு ஆள் இது பிள்ளையா இப்படிதான் போகிறேன், இப்படி போடுவோம். காலையில் நடந்து போகிறார். அப்படி காட்சியை காண காணும். பேப்பரை போடுறார், புளியை போடுறார், அதை போடுறார். சரியா? தலையில் ஏதோ வச்சு கொண்டு போகிறார். தலையில் ஒரு பிள்ளை கூட அவர் எப்படி தான் சிறு பிள்ளையும் கொண்டு ஓடும். அவருடைய பிள்ளைகிட்டையும் இல்லை கூட நினைந்து கொண்டு போகணும். பின்பு விஜய் கூட அப்படி சொன்னால் அங்கே போகணும்.
குடை பிடிச்சோன்னு போகிறாங்க. பார்த்தீங்கன்னா குடை தான் அதிகமாக குடை இங்கே பக்கம் குடையை காட்டுவோம். பக்க பார்வையில் குடை பிடிச்சோன்னு போகிறாங்க. குடையா குடை ரெண்டு பொருள் பேர்கள் காட்டலாம். சரி, இப்படி அங்கே இது கட்டிடம் அங்கால பக்கம் இது கூட பெரிய கட்டிடங்களா. சரி, வீதியெல்லாம் அந்த காட்சியை காட்டணும். இங்கே தண்ணி மதகு மதகு காணும் தண்ணி விடுறோம். இந்த கட்டைகள் இதுவும் பறவைகள் பறவைகளும் ஓடும். அந்த அந்த என்ன காரணம் இப்படியானது கட்டிடம் எல்லாம் போல சாத்தியதும் இது ஒரு அம்சத்தை காட்டுது. பார்த்தோன்னா பிள்ளைகள் குடை பிடிக்கிறது தெரியுது, மழை கால தண்ணி விடுறது தெரியுது. இதனுடைய ஒரு இதுக்கு ஒரு பிராணி இன்னைக்கு போடுவாங்க. ஒரு பிராணி பசுமாடு கூட இன்னைக்கு ஓடி தெரியும். அது கூட அவைகளோட எங்கே போடுவோம் பசுவை? இதில் போடுவோம். என்ன ஓடுது பசுமாடு ஒரு பிராணியாக காடு நாய் இதெல்லாம் காட்டுது. நாங்கள் இந்த மாதிரி நாங்கள் இப்போ வர்ணம் சொல்கிறோன்னா இந்த மாதிரி இந்த நாங்கள் இவரது தேசத்தை கொடுப்போம். நிறம் அங்கே போகலாம். பின்பக்கமாக பக்கம் இருக்குது. இது பின்பக்கம் ஆண். இந்த அம்சங்களை பார்த்தீங்கன்னா பின்பு பச்சை சட்டை, பச்சை நிறமாக ப்ளவுஸ். நீல நிற ஷர்ட் போட்டுக்கலாம். நீல நிறம். ஸோ மழை நனைஞ்சு ஈரமாக இருக்குமா? அந்த குடையை கொஞ்சம் விளக்கமாக காட்டுவோம். மழையில் அப்போ தெரியும். குடையை நிறம் சிவப்பு கலந்துருக்கும். நீலம் அந்த நிறம் கூட நான் பிடிக்கிறது நிறங்கள் அதை காட்டணும், முக்கியமாக காட்டலாம். மஞ்சள். நிறக்குடை மாணவர்களுக்கு விருப்பமாக இருக்கும். நீலம்.
பார்த்தீங்களா? குடை, நல்லா குடை, காற்று தூக்கு. பெரும் பெற்று தண்ணீர். வெள்ளமாக வெள்ளம் தண்ணீர் அடிக்கணும். சோக்கன்னு அடிக்கலாம், இது வித்தியாசம். இதனால் நீங்கள் பிள்ளைகள் சோக் வர்ணம் சொல்லும் பொழுது அமைப்பாக வடி அவுட்லைன் தான் கீறுறேன் படங்கள். தண்ணீர் நீர் நிரம்பி இருக்கு. மழையா? மழை டொட் டொட் மழை. பார்த்தீங்களா பிள்ளைகளை? இது ஒரு மழை காட்சியம். என்னென்ன மழைக்கு அறிகுறி? குடை பிடிக்கணும், கட்டிடங்கள் கீழே தண்ணீராக இருக்குது, புல்லுகள், பசு ஒன்று நிற்குது, ரெண்டு மூணு மனிதர் போட்டால் சரி வரும். பார்த்தோன்னே சிறு மாணவனை கூப்பிட்டு என்ன பண்ணல மழை காட்சின்னு சொல்லுவார். சரியா?
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.